ஆன்மீக அன்பர்களுக்கு அறிவழகனின் அன்பு வணக்கம். பொதுவாக இந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடியது. அந்த ஸ்தானத்தை வைத்து வாகனம் பற்றி கூறக்கூடியது, தாயாரின் நிலையை பற்றி கூறக்கூடியது. நாலாம் அதிபதி லக்னாதிபதி சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்களும் கூடி இருந்தால் அந்த ஜாதகர் ஒரு நல்ல வண்டியை, அது டூ வீலராக இருக்கலாம், ஃபோர் வீலராக இருக்கலாம், ஜேசிபியாக இருக்கலாம், பஸ்ஸாக இருக்கலாம், பெரிய லேட்டஸ்ட் காராக இருக்கலாம், ஏதோ வாகன யோகம். அந்த யோகத்தின் அளவு அவருடைய ஜாதகத்தினுடைய வலிமையை பொறுத்தது. ஆனால் கண்டிப்பாக ஒரு வாகனம் வைத்திருப்பார் என்று புரிந்து கொள்ளலாம். பழைய ஜோதிட நூல்கள் எப்படி சொல்லியிருக்கும்னா, இந்த குதிரை யோகம் இவங்களுக்கு இருக்கு, அதுபோல நாற்கால் பிராணி, அப்புறம் தண்டிகை, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பயணம் பண்றதுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை வாகனம்னு நம்ம சொல்றோம், ஊர்தின்னு சொல்றோம். உதாரணமா அந்த காலத்துல குதிரையில போவாங்க, அதை நாற்கால் பிராணின்னு சொல்லுவாங்க. மாட்டு வண்டியில போவாங்க, அதுபோல யானை மேல போவாங்க. அப்புறம் நாலஞ்சு பேர் சேர்ந்து பல்லக்குல ஒரு மனிதனை ஏற்றி, ராஜா அல்லது ராணி இவங்களை ஏற்றி தூக்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி எல்லாம் பயணங்கள் இருந்ததுனால அதுக்கேற்ற மாதிரி அந்த காலத்தில் அந்த பாடல்கள் மூலமாக ஜோதிட கருத்துக்கள் சொல்லப்பட்டன. இப்போ நாம் எடுத்துக்கிறது, நான் இப்போ முதல்ல சொன்ன மாதிரி அது டூ வீலராக இருக்கலாம், அதாவது பைக்கு, அது மாதிரி ஃபோர் வீலர் காரு. அதே ஃபோர் வீலர்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜேசிபி இருக்குது, பெரிய ட்ரக்கர் வண்டி இருக்குது, அது பல வீல் இருக்கும் அதில். அது மாதிரி வேன் இருக்குது, கார்லேயே லேட்டஸ்ட் கார் இருக்குது, ஓல்டு கார் இருக்குது, இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் இதில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுகமான அந்த பயணத்தை அனுபவிப்பதற்கேற்றாற் போல சுகஸ்தானம் அவர்களுக்கு இந்த போன்ற விஷயங்களை கொடுக்கிறது. நாலாம் இடத்தோன் ஒன்பதில் இருக்க அவன் ஒன்று நான்கு ஏழு பத்து போன்ற கேந்திரங்களில் இருக்க நாலில் இருக்க நல்ல வண்டி வாகனத்துடன் வாழ்வான். அதாவது என்ன சொல்ல வருதுன்னா, லக்னத்திற்கு நாலாம் இடத்தோன் ஒன்பதில் இருக்க, மேஷ லக்னம்னு வச்சுக்கிட்டா அதுக்கு நாலாம் இடம் எது? கடகம். எனவே கடக ராசியினுடைய அதிபதி சந்திரன் ஒன்பதாம் இடத்தில் இருக்க, அது வந்து ஒரு சுபர் வீடா இருக்கணும். எந்த லக்னமா இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு நாலாம் வீட்டுக்கு அதிபதி அதனுடைய ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது அந்த வீடு வந்து அந்த உட்கார்ற கிரகத்துக்கு சுபர் வீடா இருக்கணும், சுப கிரகமா இருக்கணும். அங்க அந்த வீட்டுக்கு அதிபதி நாலாம் வீட்டில் போயிருக்க, அல்லது லக்னத்தில் இருக்க, அல்லது ஏழாம் வீட்டில் இருக்க, அல்லது பத்தாம் வீட்டில் இருக்கிறது, அதாவது ஒன்பதாம் அதிபதி, லக்னாதிபதி நாலாம் வீட்டில் இருக்க, இப்படி அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு நல்ல வண்டி வாகனத்துடன் சுகமாக வாழக்கூடிய ஒரு லக்ஸூரியஸ் ஸ்டேட்டஸில் இருப்பார். அந்த வண்டி வாகனங்கள்லாம் பெரிய, சில பேரை பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம், ஒரு காரு புதுசாக இறக்குமதி ஆகுதுன்னா உடனே அந்த காரை போய், இந்த பழைய காரை உடனே கொடுத்துட்டு அந்த காரை வாங்குவார். ஒரே வீட்டில் நாலஞ்சு கார், ஆளுக்கு ஒரு கார் வச்சுருப்பாங்க. அது மாதிரியே இந்த நாலாம் இடத்து அதிபதி நல்ல இடத்துல இருந்தாலும், இருக்கிற இடத்துல இருந்து அவரோட அந்த வீட்டை பார்த்தாலும், அல்லது சுக்கிரனோட கூடி இருந்தாலும் அவருக்கும் வாகனம் நல்ல சிறப்பான வாகனமா அமையும். ஆனா சுக்கிரன் நாலாம் அதிபதியாகி லக்னாதிபதியோட கூடியிருந்தா அவருக்கு வண்டி வாகன வசதி இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவரை பார்த்தீங்கன்னா எங்க போனாலும் நடந்தே தான் போவார். அதாவது நாலாம் இடத்து அதிபதி நல்ல இடத்துல இருக்கணுமா, அதோட அவங்க சொந்த வீடா, அந்த நாலாம் இடத்துக்கு அதிபதியான அந்த அதிபதியினுடைய சொந்த வீடா இருந்துச்சுனாலும், அல்லது சுக்கிரனோட அந்த கிரகம் சேர்ந்தாலும் அவருக்கு ஒரு நல்ல வாகன அமைப்பு அமையும். அதே நேரத்துல சுக்கிரன் நாலாம் அதிபதியாகி, லக்னத்துக்கு நாலாம் அதிபதியே சுக்கிரன் ஆகி அந்த சுக்கிரனுடன் லக்னாதிபதி கூடிவிட்டால் அவருக்கு வண்டி வாகனம் என்பது கிடையாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சந்திரனுக்கு மூன்றுல வந்து சுக்கிரன், சுக்கிரனுக்கு மூணுல சந்திரன், அல்லது இவங்க ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கிற மாதிரியோ, அல்லது சப்தமத்தில் ஒண்ணுக்கொண்ணு இருக்கிறதோ, அதாவது சந்திரனும் சுக்கிரனும் ஒண்ணுக்கொண்ணு சமசப்தமமா பார்த்துக்கிறதோ, அல்லது ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ, லக்னத்தை வந்து சுபர் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலோ, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரே வீட்டில் ரெண்டு காரு மூணு காரு கூட வச்சிருப்பாங்க. இதுதான் அந்த யோகத்துக்கு காரணம். அதுபோல சுக்கிரனுக்கு மூணு மற்றும் ஏழாம் இடத்தில் சந்திரன் இருந்தாலோ அவருக்கு வந்து வீடு, வண்டி, வாகனம் இது போன்ற யோகங்கள் நல்லா இருக்குமா. ஜென்ம லக்னத்திலும் பத்தாம் இடத்திலும் சுப கிரகங்கள் இருக்க, லக்ன அதிபன், இரண்டாம் அதிபதி, பத்தாம் அதிபதி இவர்களோடு சுப கிரகங்கள் சேர மிக அதிகமாக பொருளை பெற்று மிக சந்தோஷமாய் வாழ்வார். இரண்டாம் அதிபதி பதினொன்னுலையும் பதினொன்னாம் அதிபதி ரெண்டிலும் இருக்க, அதாவது பரிவர்த்தனையில் இருக்க, சுக அதிபதியாகிய நாலாம் அதிபதி உச்சமாக இருந்தால் சகல வாகனங்களுடைய ஓனரா அவர் இருப்பார். செல்வந்தனாக வீடு, வாகனம், வண்டி இதெல்லாம் வச்சு நல்லா சுகமா லக்ஸூரியஸ் ஸ்டேட்டஸ்ல இருப்பார். லக்னாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் கூடி இரண்டாம் இடத்திலேயே இருந்தால், அந்த நேரத்துல பத்தாம் இடத்து அதிபதி உச்சம் பெற்றிருந்தால் அவரும் மிக மிக சந்தோஷமாக வாழ்வார்.